வணக்கம். உங்களின் Malathy Balan. நமது நாடு ஒரு விவசாய நாடு. ஆனால் பல இடங்களில் நிலங்கள் எந்த பயிரும் இல்லாமல் கிடக்கின்றது. நாமெல்லாம் சொல்லிக்கொள்வோம், எனக்கு 10 ஏக்கர் இருக்கிறது, 100 ஏக்கர் இருக்கிறது, 1000 ஏக்கர் இருக்கிறது என்றெல்லாம். ஆனால் அந்த நிலத்தை நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? ஏன் பல்லாயிரம் ஏக்கர் பூமி காலியாக இருக்கிறது? இதற்குமே அரசாங்கம் ஒரு சட்டம் கொண்டு வரலாம். நிலம் வைத்திருப்பவர்கள் கட்டாயம் அங்கு பயிர் செய்ய வேண்டும். நகரங்களில் ஒரு மனையோ அதற்கு மேலோ வைத்திருப்பவர்கள் அதில் ஒன்று கட்டிடம் கட்டியிருக்க வேண்டும், அல்லது ஏதாவது செடி கொடியாவது வைத்திருக்க வேண்டும். எங்கும் எதிலும் விவசாயம் இல்லாத நிலைமை இருக்கக்கூடாது. இது மட்டுமன்றி பல புறம்போக்கு நிலங்கள், வானம் பார்த்த பூமி நிலங்களும் எவராவது அரசாங்கத்திடம் குத்தகை எடுத்து அதில் பயிர் செய்யலாம். அதற்கான மானியத்தை அரசாங்கம் கொடுக்கலாம். சோழர்கள் காலத்தில் 5 காணிக்கு ஒரு காணி குளம் வெட்ட வேண்டும் என்ற நிலை வைத்திருந்தார்கள். சாலையின் இருபுறமும் அரச மரம், ஆலமரம், புளிய மரம் என்ற மரங்களை நட்டார்கள். இவை ஏதோ பசுமைக்காகவோ கால்நடையாக செல்பவர்களுக்கு சற்றே இளைப்பாற நிழலாக மட்டுமல்லாமல் இயற்கை பேரிடர்கள் வரும்போது இம்மரங்கள் பூமியை இறுக்கமாக பிடித்து தாங்கி நிற்கும். இப்படி அந்த காலத்தில் யோசித்த போது இத்தனை தரிசு நிலங்களையும் விவசாய நிலங்களையும் ஒன்றும் விதைக்காமல் இருப்பது பெரும் குற்றம். இப்படி செய்பவர்களுக்கு முதலில் அரசு ஒரு எச்சரிக்கை நோட்டீஸ் அனுப்ப வேண்டும். அதன் பின்னரும் எதுவும் செய்யவில்லை என்றால் அந்த நிலத்தை அரசாங்கமே எடுத்துக்கொள்ள வேண்டும். இவர்களால் செய்ய இயலவில்லை என்றாலும் மற்றவர்களுக்கு அதில் பயிரிட அனுமதித்து குத்தகை பணம் வசூலித்து கொள்ளலாம். அரசாங்கம் சட்டம் கொண்டு வந்தால் மட்டும் போதாது, விவசாயத்திற்கு நல்லதொரு சப்சிடி கொடுத்து அவர்களை ஆதரிக்க வேண்டும். நினைத்து பாருங்கள், ஒரு இடம் விடாமல் விவசாயத்தை மேற்கொள்ளும் போது இதனில் எத்தனை நன்மைகள் ஏற்படும். பஞ்சம் என்ற ஒன்றும் இருக்காது, ஓசோனில் ஓட்டையும் விழாது. சற்றே சிந்தித்து பாருங்களேன். நன்றியுடன் Malathy Balan.